ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை ஒரு அழகான சிறுகதை, புது கார். கேட்கலாமா? ஒரு பெரிய கார் கம்பெனியில் ஒரு இளைஞன் வேலைக்கு சேர்ந்தான். படுசுட்டி மட்டுமல்ல, புத்திசாலியும் கூட. சில காலம் கழித்து அவன் தானே ஒரு காரை வடிவமைத்தான். அதை அவனின் மேலாளரிடம் காண்பித்தான். அற்புதம் என்று பாராட்டினார் மேலாளர். இது போல எந்த கம்பெனியும் தயாரிக்கல, உடனே காரை உருவாக்குவோம் என்று அந்த கம்பெனி முதலாளியின் அனுமதியோடு காரை தயாரித்தனர். முதலாளிக்கு மிகுந்த சந்தோஷம். முதல் கார் கண்ணை கொள்ளை கொண்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. காரை மார்க்கெட்டிங் பிரிவுக்கு எடுத்துச் செல்ல முற்படும் போதுதான் தெரிந்தது, காரின் உயரம் நுழைவாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச் அதிகம். இளைஞன் சோர்ந்து போனான். தன்னையே மிகவும் நொந்து கொண்டான். ஆள் ஆளுக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பித்தனர். நுழைவாயிலின் மேற்பகுதியை உடைத்துவிட்டு காரை வெளியே எடுத்து விடலாம், பின்னர் அதை சரி செய்து கொள்ளலாம் என்றார் மேலாளர். காரை கஷ்டப்பட்டு இதே வாயில் வழியே எடுத்துச் செல்லலாம், மேற்பகுதியில் கீறல்கள் ஆகும், அதை பெயிண்டிங் மூலம் சரி செய்யலாமே என்றார் பெயிண்டர். முதலாளிக்கு மனது ஒப்பவில்லை. புது காரின் மீது கீறல்களை நினைக்கவே அவருக்கு முடியவில்லை. அனைவருக்கும் குழப்பம், முகத்தில் ஏமாற்றமும் வெறுமையும். இவ்வளவு அழகான புது வடிவமைப்புடன் உருவாக்கிய காரை வெளியே கொண்டு செல்ல முடியவில்லையே. இதை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த வயதான வாட்ச்மேன் தயங்கி தயங்கி முதலாளியிடம், ஐயா, நான் ஒன்னு சொன்னா கேப்பீங்களா? அனுமதி உண்டா என்றார். அனைவருக்கும் ஆச்சரியம், இந்த கிழவன் என்ன சொல்ல போகிறான் என்று. சொல்லு சொல்லு. வாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச்சு தான் காரோட உயரம் அதிகமா இருக்கு. காரோட 4 டயர்கள்ல இருந்தும் காத்தை இறக்கி விட்டுட்டா காரை சுலபமா வெளியே எடுத்துடலாமே, அதுக்கப்புறம் காற்றை நிரப்பிக்கலாம் என்று அவர் சொன்னார். அடடே, எவ்வளவு சுலபமான வழி! எந்த சேதமும் இன்றி இதை செய்யலாமே. வாழ்க்கை மிக சுலபமானதுதான். வாழ்வது ஒரு முறைதான், அதை அனுபவித்து வாழ்வோமே. எல்லாவற்றையும் போட்டி, பொறாமை, ஈகோ எல்லாவற்றையுமே டயரில் இருந்து காற்றை கழட்டி விடுவதைப் போல கழட்டி எறியலாம் தானே. ஒருவரின் தோற்றம் மற்றும் நிலையை வைத்து அவர் சொல்ல வரும் நல்ல விஷயங்களை நாம் இழந்துவிடக் கூடாது. அது எங்கேயாவது நமக்கு வாழ்க்கையில் உதவலாம்.